வணக்கம். ஒரு சூழ்நிலை உங்களை ஒரு தப்பான காரியத்தை செய்ய வச்சிருச்சு. அதை செஞ்சதுக்கு பின்னாடி, ச்சே நான் ஏன் இப்படி செஞ்சேன், எதுக்காக இப்படி செஞ்சேன், நான் செஞ்சதுனால எத்தனை பேர் பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க, ச்சே நான் இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு புலம்புறதுல என்ன யூஸ் இருக்குது? நடந்தது நடந்துருச்சு. நடந்ததை மாற்ற முடியுமா? கண்டிப்பாக முடியாது. இனி என்ன செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். நாம் செய்கிற ஒரு செயல் மற்றவங்களுக்கு பாதிப்பாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு, பாதிப்பாக இருந்துச்சு அப்படின்னா நாம் அந்த செயலை செய்யக்கூடாது. பாதிப்பு இல்லை அப்படின்னா நாம் அந்த செயலை செய்யலாம். சரிதானே? ஆனால் இதுக்கு முந்தி செஞ்ச ஒரு செயல் இருக்கு இல்லையா, அதாவது தப்பான செயல் இருக்குதுல்ல, அந்த செயல் செஞ்சதுக்கு கண்டிப்பாக அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. இனி அந்த செயலை செய்யாமல் இருந்து அந்த கசப்பான சூழலை நாம் கடந்து போகணும். அவ்வளவுதான். Very simple. நான் சொல்கிறது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.